இப்போ நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, எஃப்ஐஆர் போட்டிங்கல்ல, தாமதமாக வந்ததுனால தான் நாற்பத்தோரு பேர் செத்தாங்கன்னு போட்டாச்சா இல்லையா? அதை கோர்ட்டில் ஃபேஸ் பண்ணுங்க. வந்து செருப்பு அடித்து அடிப்பான். நம்ம ரசிகன் என்ன பண்ணுவான், அவன் போய் காப்பாற்ற பார்ப்பான். தலைவா நீ பேச தலைவா நான் பார்த்துக்கிறேன்னுவான். அவன் தான் ரசிகன். இப்போ ரெண்டு வாரம் அவர் தள்ளி போட்டிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த ரோட் ஷோ எப்படி நடக்கணுங்கிறது தான் முக்கியம்.
Samaniyar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நம்ம கூட டிடிஎஸ் ரவி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாருங்கள் அவரிடம் கேட்போம். சார் வணக்கம் சார். சார், நேற்று திருமாவளவன் வந்து இந்த கூட்டணி கெமிஸ்ட்ரியில் ஒரு குண்டு போடுற மாதிரி ஒன்று சொல்லியிருக்கார். என்னன்னா வந்து விஜய் மேல கேஸ் போடல, அப்போ திமுகவுக்கும் விஜய்க்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. இன்ஃபேக்ட் வந்து வேங்கை வயலுக்கு கேள்வி எழுப்பாதால், கவின் கொலை வழக்கு கேள்வி எழுப்பாதால் இந்த விஷயத்துல கேள்வி எழுப்பியிருக்கார். என்ன காரணம்
ஆயிரம் கோடி டாஸ்மாக் வழக்கில் ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது. வழக்கு இப்போ எப்படி நடக்குதோ அப்படி தான் நடக்கும். தேவையில்லாத பூகம்பம் வெளில வரும். அஜித்குமார் வழக்கில் காவல்துறை மந்திரி ஸ்டாலின் தான் சொல்லி ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணலாம், என்ன நடக்கும்? மன்னிச்சிருங்கம்மான்ட்டா அந்த அம்மாவுக்கு இன்றைக்கி என்னாச்சுன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, தம்பிக்கு என்னாச்சுன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, அஜித்குமார் செத்தான், இவ்வளோதான் மேட்டர் நடக்கும். பரபரப்புக்காகலாம் எதையும் பண்ணாது எந்த மத்திய அரசும், அதை பண்ணவே பண்ணாது. இந்த விஷயத்தில் விஜய் பண்ண எந்த தப்பும் கிடையாது. விஜய் வந்து மக்களை சந்திக்கிறேன்னாரு, நீங்கள் தான் சொன்னீங்க மக்களை சந்திக்கணும் மக்களை சந்திக்கணும்னு. அவர் வந்தார், மக்களை சந்திச்சார்.
சார்? மீண்டும் மீண்டும் விஜய் பண்ணது தப்பு இல்லை, விஜய் பண்ணது தப்பு இல்லைன்னா அப்போ பாஜக பண்ற சார்பு வந்து தெரியுது இல்ல?
இல்லை இல்லை, இங்கே தான் இங்கே தான் நீங்கள் அதாவது இஷ்யூ பேஸ்ட் பாலிட்டிக்ஸுங்கிற அண்ணாமலையுடைய கான்செப்டுக்குள்ளே நீங்கள் வரணும்.
அப்பட்டமா
இந்த இஷ்யூவை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். இந்த இஷ்யூவில் விஜய் எந்த தப்பும் பண்ணலை.
சார்? இந்த இஷ்யூல தான் சார் விஜய் லேட்டா வந்ததுனால தான் பிரச்சனை. இப்போ விஜய் இப்போ நேற்று ஒரு வீடியோ வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் வண்டிக்கு கீழே ஒருத்தர் மயங்கி விழுறார். அந்த இடத்துல விஜயோட வண்டி கீழே மயங்கி விழும்போது இதை பாஜக கூட்டணி அரசியலுக்காக பயன்படுத்துற மாதிரி தானே இருக்கு இந்த இஷ்யூவை
நீங்கள் ஃப்ரேம்ஸை பிரித்து பேசணும்னு முடிவு பண்ணீங்கன்னா முதல் செப்பலை வீசின இடம் ஒன்று காட்டுறாரு இல்லையா செந்தில் பாலாஜி, அந்த முதல் செருப்பு வீசுகிற இடத்துல யாராவது கீழே விழுந்தாங்களா? இல்லை ரெண்டாவது செருப்பு விழுந்த இடத்துல யாராவது கீழே விழுந்தாங்களா? அதாவது அவர் வந்து அங்கே இருந்ததே பன்னெண்டு நிமிஷம். மிஞ்சி மிஞ்சி போனால் விஜய் என்ன பண்ணியிருக்கலாம்? நாமக்கல்லேருந்து பின்தொடர்ந்து வந்தவங்களை வண்டி நிறுத்திட்டு நீங்கள்லாம் வீட்டுக்கு போங்க, அப்போ தான் நான் போவேன்னு சொல்லியிருக்கலாம். அரசியல்வாதி சொல்லுவானா? அது பார்த்துக்க வேண்டியது போலீஸுடைய வேலை. நீங்கள் வந்து ஒரு நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் திரும்பி வந்துடுறேன். யாரை அரெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு தார்மீகம் இருக்குது. அந்த தார்மீகப்படி தான் பண்ணணும். சட்டம்னு எடுத்தால் யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம், யாரை வேண்டாலும் அரெஸ்ட் பண்ணலாம்.
சார் விஜய் தவிர புஸ்ஸி ஆனந்த் மேல கேஸ், ஆதவ் அர்ஜுனன் மேல கேஸ், எல்லார் மேலேயும் கேஸ். ஆதவ் அர்ஜுனன் வந்து தேராதூன் டெல்லி போயிருக்காரா தேராதூன் போயிருக்காரா தெரியல. புஸ்ஸி ஆனந்த் எங்க போயிருக்காருன்னே தெரியல யாருக்கும்.
பர் ஜாமீன் கேட்டிருக்காரு. ஜாமீன் வாங்குற வரைக்கும் தலைமறைவாக இருப்பதில் எந்த சட்ட குற்றமும் இல்லை, நம்பர் ஒன். ரெண்டாவது, இவர் எதுக்கு டெல்லி போனாருன்னு எனக்கு தெரியாது. அவருக்கு லாட்ரி எங்கே அடித்தாலும் அவர் போவார். அதை பற்றி நான் பேச விரும்பல. ஆதவ் அர்ஜுனா பற்றிலாம் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பச்சையாக சொல்கிறதா இருந்தால் ஒன்றுமே இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த வெயிட் லிஃப்டிங் ஒன்று நடத்தினார் இல்லையா, அங்கே வேலை செஞ்சார் இல்லையா, அதை வேணால் பாராட்டுங்க. அதோட மேட்ரு முடிஞ்சிருச்சு. ஏன்னா அங்கேருந்து அவருக்கு ஷிஃப்ட் அண்ட் டேர்ன் ஆயிடுச்சு. கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பர்டிகுலர் விஷயத்தில் ஆர்எஸ் இந்த க கரூர் விஷயத்தில் விஜய் கரூருக்கு வராரு, மக்களை சந்திக்கிறார். அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அவர் வண்டி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நின்று திருப்பி அங்கே வர்றதுக்கான ஏற்பாடு கேட்குறாரு, கொடுக்கப்படலை. கொடுக்கப்பட்டிருந்தா அது இன்னும் தவறாக இருந்திருக்கும், இன்னும் தவறாக இருந்திருக்கும். இதை நான் பல பேட்டிகளில் சொல்லிட்டேன். இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இவர் வந்து வாழ்நாளில் கண்டிப்பாக சந்திக்காத ஒரு துயரத்தை தான் சந்திச்சிருக்காரு. இப்போ ரெண்டு வாரம் அவர் தள்ளி போட்டிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த ரோட் ஷோ எப்படி நடக்கணுங்கிறது தான் முக்கியம். தமிழ்நாட்டுக்கு ரோட் ஷோ புதுசு, இந்தியாவுக்கு புதுசு இல்லை. ரோட் ஷோ புதுசுங்கிறதுனால நீங்கள் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். எட்டு மணி நேரம் போனார் பாருங்க, எட்டு கிலோமீட்டர் போனார் பாருங்க ஸ்டாலின் ரோட் ஷோ. அது மாதிரி அபத்தம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆபத்தினுடைய உச்சகட்டம். எந்த மரத்துலேருந்து வேணால் எவன் வேணாலும் சுட்டுடலாம். இவங்க பண்ண தப்புக்கு ஆயிரம் பேர் இருப்பான் சுடுறதுக்கு, பழி எங்கேயோ போய் சேரும். நாட்டில் அண்ட்ரஸ்ட் பண்ணுறதுங்கிறது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவன் எந்த கோமாளி வேணால் கையில் துப்பாக்கி இருந்தால் எடுத்து சுட்டுருவான். பாதுகாப்பு கொடுக்கறது யாருன்னு வேண்டாம், சோடா பாட்டில் அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஸோ என்றைக்குமே ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கூர்ந்து கவனிக்கணும். இவ்வளோ பெரிய ரிஸ்க்கை ஒருத்தர் எடுக்கணுமான்னு கேட்டால் அந்த ரோட் ஷோ கூட தப்பு. ஸ்டாலின் ஐயாவோட எட்டு கிலோமீட்டர் ரோட் ஷோ கூட தப்பு. மோடி அந்த மாதிரி என்றைக்காவது எட்டு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர்னு போயிருக்காரா? பெங்களூரில் ஒரு ஒரு தேர்தல் போது போனார் இல்லையா? தேர்தல் போது போகும்போது எப்படி ஆர்கனைஸ் ஆயிருந்ததுன்னு பாருங்கள். ஒரு கூட்ட நெரிசலில் இறக்குறதுங்கிறது திருவிழாவில் கூட நடக்கும், அத்திவரதரை பார்க்கும்போது கூட நடக்கும். போலீஸோடைய கண்ட்ரோலில் தான் எதுவாக இருந்தாலும் இருக்கணும், வேற எதுவுமே பண்ண முடியாது.
பட் போலீஸ் வந்து அப்படி நீங்க சொல்லும் போது போலீஸ் வந்து
நான் பழி போடலை, பண்ணியிருக்க வேண்டியதுன்னா அவங்க தான் பண்ணியிருக்கணும்.
இல்ல போலீஸ் சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்றாங்க. புஸ்ஸி ஆனந்திடம் சொல்லியிருக்காங்க மூணு மணிக்கு வராதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் அதுக்கு மீறியும் வந்தாரு. இல்ல இங்கே இருந்து பேசுங்கன்னாங்க.
இப்போ நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, எஃப்ஐஆர் போட்டிங்கல்ல, தாமதமாக வந்ததுனால தான் நாற்பத்தோரு பேர் செத்தாங்கன்னு போட்டாச்சா இல்லையா?
இல்ல ஆமா போட்டாச்சு.
அதை கோர்ட்டில் ஃபேஸ் பண்ணுங்க. அதோட விட்டுட்டு இப்போ அடுத்த ரோட் ஷோ அவர் வரப்போறாருன்னா இதை விட அதிகமாக கூட்டம் வரப்போகுதுன்னு சொன்னால் ஒரு உண்மையை உணருங்க, விஜய் பார்க்கறதுக்கு தான் வர்றாங்கங்கிறத உணருங்க.
Okay sir.
அடுத்த கூட்டத்தில் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் மக்கள் வந்து புத்திசாலி ஆயிட்டாங்க அப்படின்னு உணருங்க. எங்கேயுமே தப்பு கிடையாது, ரெண்டுமே நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம்தான்.
விஜய் ஆனால் அவர் வெளியிட்ட வீடியோ, நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது விஜய் பேசல, அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம சந்திக்கிறோம். விஜய் வெளியிட்ட வீடியோவில் வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி அவர் எடுத்துக்க, எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம்னு பழிய போட்டு போறாருல.
ஏறத்தாழ தெலுங்கு டப்பிங்கில் நான் தான் அதை உங்களுக்கு சொன்னேன். அவர் வந்து ஒரு இடத்துக்கு மக்களை சந்திக்கணும்னு அவர் சொன்னது நீங்கள் தானே. களத்துக்கு வாங்க களத்துக்கு வாங்கன்னு. நீங்கள் களத்துக்கு நான் வர்றேன்.
பட் அவருக்கு அக்கௌண்டபிலிட்டியே கிடையாதா?
பொறுப்பு இல்லாமல் வந்தேனா? நான் பொறுப்பு இல்லாமல் வந்தேனா?
ஆமா, பொறுப்புல தானே வந்தாரு. எட்டரை மணி கூட்டத்துக்கு எட்டு நாற்பது தானே சென்னையிலேருந்து கிளம்புறாரு.
இங்கே தான் நீங்கள் வந்து ஒரு தப்பு பண்ணுறீங்க. மூணுலேருந்து பத்து மணி வரைக்கும் அவர் டைம் கேட்டிருக்காருன்னு சொன்னால் ஏழு மணிக்கு வந்ததில் எந்த தவறும் இல்லைங்கிறதோட, அதாவதுங்க கீழ்கோர்ட்டில் உட்காந்து விசாரணை பண்ணுற மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் இன்னும் கொஞ்சம் இறங்கி கீழ்கோர்ட்டுக்காவது ஒரு மரியாதை உண்டு. டிவி விவாதத்தில் பேசுகிற மாதிரி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, தப்பாயிடும். அவர் வந்து உணர்ந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, என் லைஃப்பில் இந்த மாதிரி, ஏன்னா அவர் வந்து அரசியல்னா ஒரு ஜாலியாக ஒரு படம் ரிலீஸ் மாதிரி எடுத்துக்கிட்டார். இத்தனை பேர் இருக்காங்க, படம் எப்படியும் ஓடும். அவருக்கு அந்த நம்பிக்கை வர்றதற்கு காரணம் நீங்கள் அந்த கூட்டம். ரெண்டு வாரம் கழித்து அவர் வேற ஒரு ரோட் ஷோவில் வந்தால் திருப்பி கூட்டம் வந்ததுன்னா அது அவருடைய நம்பிக்கை நியாயமானது, அதோட விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரியான முதலைகள் இருக்காங்க, இந்த மாதிரியான மிகப்பெரிய ரத்த காட்டேரிகள் இருக்காங்க, எதை வேண்டுமானாலும் செய்வாங்க, எப்படி வேணாலும் பழி போடுவாங்கங்கிறத இப்போ அவர் உணர்ந்திருக்கு. ரொம்ப சிம்பிள். அபாயம்னு போட்டிருக்க, எலும்பு கூடலாம் போட்டிருந்தேனே, அதுக்கப்புறம் உன்னை யாரா கை வைக்க சொன்னா அப்படின்னா இங்கே இருந்த டென்ஷனில் நான் அங்கே கை வச்சுட்டேன். இவ்வளவுதான் நடந்தது. ஒரு விபத்துங்கிறத ஒரு வரியும் சொல்லட்டுமா? நீங்கள் போய் நூறு பேர்கிட்ட இன்னைக்கு கேளுங்க, விஜய் ரசிகர்களோ நடுநிலையாளர்களோ யாரை வேணாலும் கேளுங்க, கண்டிப்பாக அவங்க என்ன சொல்லுவாங்க, நடந்தது ஒரு விபத்து, இதில் விஜய்க்கு என்ன பொறுப்பு, அடுத்த முறை ஜாகிரதையாக இருக்கு. இவ்வளவுதான் அந்த இடத்துல வருமே தவிர பழி போடுறதுங்கிற வேலையை அதுக்கப்புறம் நிறையா சொல்லலாம். இவர் தப்பு பண்ணார், அவர் தப்பு பண்ணார். அவரே சொன்னார் இல்லையா, இத்தனை இடத்துல நடக்கலை, கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்ததுன்னு உடனே ஒரு ரெண்டு மூணு புத்திசாலி இருக்காங்க இந்த யூடியூப்ல பேசுகிறவங்க. அங்கே ஒருவர் மயங்கி வந்தார், அது இறப்பு இல்லையா? இங்கே ஒருத்தர் செத்து போனார், அது இறப்பு இல்லையாங்கிறாங்க. க்ரௌட் என்ன, இறந்த அந்த அல்லது மயக்கம் அடைந்த அவனுடைய நிலைமை என்ன, அந்த பர்சன்டேஜ் என்ன, அது ரொம்ப முக்கியமா இல்லையா? இப்போ நீங்கள் பீச் ரோட்டில் வந்து ஸ்டாலின் ஐயா கொடி ஏற்றுறாரு, கொடி கையில் வச்சுட்டு கொடி நிற்கிறாருன்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒம்பது மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்து அங்கே ஒர்க்கு நடக்கும். ஒரு ஆஃபீஸ்க்கு அவர் வராருன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முன்னாடியே அந்த இடத்துல மோப்ப நாய்கள் வரும். இது வந்து ஒரு செட்டப்பில் நடக்கிற ஒரு விஷயம். இங்கே ஓப்பன் கிரவுண்டு. அடுத்த முறையிலேருந்து அவருக்கு பெரிய கிரவுண்டை கொடுங்க. பெரிய கிரவுண்டை கொடுத்துட்டு காலியாக இருக்கிற இடத்தெல்லாம் காட்டி பார்த்தீங்களா காலியாக இருக்குன்னு நீங்கள் சொரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அக்கள் சொரிஞ்சுக்கோங்க. ஆனால் மக்களுக்கு எந்த பாதுகாப்பா ப்ராப்ளமும் இல்லாமல் இருந்துட்டு போயிடும். கூட்டத்தை காட்ட வேண்டும்ங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் சொன்னால், அதனால தான் அவர் லேட்டாக வந்தாருன்னு சொன்னால், அடுத்த முறை நீங்கள் பின் பாயிண்டடாக ரெண்டு மணி நேரம் கொடுங்க. அண்ணாமலை அழகாக சொன்னார் இல்லையா, எதுக்கு நீங்கள் ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க, ரெண்டு மணி நேரம் கொடுங்க. அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அவர் வரட்டும், அதில் எந்த தப்பும் இல்லையே. ஸோ தவறை திருத்திக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
ஓகே சார், இப்போ இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் ஒரு கூட்டணியில் ஒரு முதிர்ச்சி மாதிரி ஒரு ஒரு தெரியுது, ஒரு மெச்சூரிட்டியில் என்டிஏ கூட்டணியில் ஒரு மெச்சூரிட்டி வர மாதிரி தெரியுது.
எந்த கூட்டணி
அந்த கூட்டணிக்கு மெச்சூரிட்டியே கிடையாது சார், நீங்கள் அதை பற்றி பேசவே வேண்டாம்.
திரு அன்புமணி அவர்கள் பேசுவதும் ஒரே டோன்ல இருக்கு, திரு எடப்பாடி பேசுவதும் ஒரே டோன்ல இருக்கு, பாஜக பேசுவதும் ஒரே டோன்ல இருக்கு, விஜய் பேசுவதும் ஒரே டோன்ல இருக்கு. இன்னொரு செய்திகளும் வருது. தினமலர் எல்லா எல்லா இதுலையுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. விஜயும் அமித்ஷாவும் பேசின விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் போல இந்த இடத்துல எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் சேர வாய்ப்பு இருக்கா?
இது நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். அதாவது பவன் கல்யாணை பின்பற்றணும், பவன் கல்யாணுடைய பாகுபலி ஒன்றை விட்டுடணும், பாகுபலி டூக்கு வரணும். ஃபஸ்ட்டு அவரும் தப்பு பண்ணார், அதுக்கு அடுத்ததுலேருந்து வரணும். அந்த மெச்சூரிட்டி வேணுங்கிறது நான் ஏறத்தாழ முதல்ல அவர் பேர் அழித்து அதுக்கப்புறம் அந்த வாகைன்னு ஒரு சின்னம் அறிவிச்சார் பாருங்க, அதுலேருந்து நம்ம இந்த கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, மெச்சூரிட்டி வந்துட்டான், அப்படி எதுவும் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ யாரோ ஒரு தலைவருடைய அம்மா இறந்துட்டாங்க, எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, கைப்பிடிச்சு இது பண்ணிட்டு போவாங்க. எல்லாரும் வந்ததுனால அவங்க கட்சி கூட்டணிக்கு வந்துருவாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாரும் போயிட்டாங்க, யாரும் வந்து அந்த சடலத்தை தூக்கிட்டு போகலை. ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி இங்கே வந்து நடந்தது தவறு, நடந்தது ஒரு விபத்து, பழி போடாதீர்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் சொன்னாங்க. அண்ணாமலை இன்னும் கொஞ்சம் கரெக்டாக டீப்பாக போய் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்ததுங்கிறத அவர் சொன்னார். பிஜேபி ரொம்ப பொறுப்பாக ரொம்ப பொறுப்பாக பிஜேபி தன்னுடைய பார்ட்டியின் மனிதர்களை தான் அனுப்பியிருக்கு. பார்லிமெண்ட்ரி கமிட்டிலாம் அனுப்பினதாக நிறைய பேர் கதை சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பார்ட்டியிலேருந்து ஆறு பேரையோ ஏழு பேரையோ அனுப்பிச்சு அங்கே என்ன நடந்ததுங்கிறத கட்சி தலைமைக்கு சொல்லுங்க.
ரிப்போர்ட் பண்ணுங்க.
இது யார் வேணாலும் சொல்லலாம். இப்படித்தான் அது நடந்ததே ஒழிய.
இல்லை, இதுல ஒரு கேள்வி வருது, மணிப்பூருக்கு அமிச்சாங்களா, குஜராத்துக்கு அமிச்சாங்களா அப்படின்லாம் கேள்வி வருது.
இங்கே பாருங்க, மணிப்பூருக்கு நான் அனுப்புகிறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, நீ பண்ணுறியா நான் பண்ணுறேனான்னு கேட்டுச்சு. இன்னி வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் எதையுமே பண்ணல மணிப்பூருக்கு. நான் போய் அதுக்கு ஞாபகப்படுத்தணும். ஆனால் அன்றைக்கி அது கேட்கும்போது நான் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கணும். இன்றைக்கி மணிப்பூர் என்ன என்னவாயிருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எதை இன கொலைன்னு நீங்கள் சொன்னீங்களோ, அந்த இன சண்டைன்னு சொன்னீங்களோ, அந்த கதை இல்லாமல் குக்கியோடைய பேசிக் தவறுகள் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. ஏன்னா போதை பொருளை கடத்தினது அவங்க தான். ஸோ இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் எதுக்கு வந்தான், அவன் ஏன் இதை பற்றி பேசுனா, ஒவ்வொன்றும் உங்களுக்கு விடை கிடைக்கும். ராகுல் காந்தி மாதிரி அவசரப்பட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து பார்லிமெண்ட்டை முடக்கினா போகிறோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை தான் நடந்துட்டு. ஸோ எந்த ஒரு விஷயத்திலையுமே யார் அப்போ நான் வேங்கை வயலுக்கு போனாரான்னு நான் கேட்பேன், கள்ளக்குறிச்சிக்கு போனாரான்னு நான் கேட்பேன். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விவாதம். அடிப்படையில் இந்த விபத்து கோரமானது. பட் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஸ்டாம்பேட் நடந்திருக்கு. அதில் தொண்ணூறு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற தகவல். ஸ்டாம்பேட் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டால், ஆனால் செருப்பு பறக்குமான்னு கேட்டால் நான் அது பார்த்ததே கிடையாது. நான் பார்த்ததே கிடையாது. ரவுடிகள் இல்லாமல், பொறுக்கிகள் இல்லாமல், எதிர்கருத்து எதிர்கருத்து உள்ளவங்க இல்லாமல் செப்பலெல்லாம் வீசி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இன்ஃபேக்ட் முதுகு கூட கிழிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க.
அதுவும் அவர்கிட்ட அவர் விஜயோடைய அட்டென்ஷனை, ஏய் பாரப்பா இங்கே செத்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ரசிகன் வந்து செருப்பு அடித்து அடிப்பான். நம்ம ரசிகன் என்ன பண்ணுவான், அவன் போய் காப்பாற்ற பார்ப்பான். தலைவா நீ பேச தலைவா நான் பார்த்துக்கிறேன்னுவான். அவன் தான் ரசிகன். ஆனால் இவங்க முட்டாள்தனத்துக்கு விட்டு
இல்ல இங்க அதான பிரச்சனையா வருது. இப்போ திமுகவின் தொண்டர்கள் கட்சிக்காரங்களா இருந்தாங்க, அதிமுக கட்சிக்காரங்க இருந்தாங்க, எல்லா கட்சியோட கட்சிக்காரங்களும் இருந்தாங்க. ஆனா தாவேக்கால யாருமே இல்லைன்றாங்க அந்த இடத்துல.
பாருங்க, அந்த இடத்துலேருந்து அவங்க ஏன் ஓடி போனாங்க, அவங்கள யார் அங்கேருந்து இருக்க வேண்டாம்னு சொன்னாங்க, எந்த கலவரத்துக்காக நடந்துடணுங்கிறதுக்காக சொன்னாங்கங்கிறத பற்றி கவலை இல்லை. இது விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களோட ரெண்டாவது கேள்விக்கு நான் வரேன். என்டிஏ கூட்டணிக்குள் ஒரு மாறுதல் வருமா அப்படின்னு கேட்டால், என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்காக பிஜேபி அதிமுகன்னு செட்டில் ஆயிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் பிஜேபிங்கிற அமைப்பு தேர்தலுக்கு முன்னாடியோ தேர்தலுக்கு பின்னாடியோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்தலுக்கு முன்னாடி வரணும்னா அதிமுக நூற்றி முப்பது சீட்டு தான் கண்டெஸ்ட் பண்ணணும்.
அதுக்கு அவங்க ரெடியா தான் இருக்காங்க தானே நியூஸ் வருது.
ரெண்டா அது நீங்கள் நாம் எல்லாத்தையும் சொல்லுவோம், நாம் எல்லாம் சொல்லுவோம்.
ம்
செங்கோட்டையன் தானே சொன்னார் சிறுபான்மையினர் வாக்கு பிஜேபியோடு இருந்தால் வராதுன்னு. அதே செங்கோட்டையன் தானே டெல்லிக்கு போய் எப்படியாவது காப்பாற்றுங்கன்னாரு. அரசியல்வாதிகளை நீங்கள் பேசி பிரயோஜனம் இல்லை. நூற்றி முப்பது சீட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த ஒரு விஷயம், க கலைஞர் கருணாநிதி ஐயா போட்ட ஒரு விஷயம். அந்த மாதிரி வந்துட்டு முப்பது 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 விஜய் பி பாமக அண்டு பிஜேபின்னு அமைந்ததுன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செட்டில் ஆகிடும்.
டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் கன்ஃபார்மாக வரும்ன்றாங்களா?
இல்லைங்க நான் துணை முதல்வர் பதவி வேணும், கண்டிப்பாக நீங்களே எடுத்துக்கோங்கன்னு பிஜேபி சொல்லிவிடும், எந்த குழப்பமும் இருக்காது. அப்போ எனக்கு மட்டும் இணை முதல்வர் பதவி இல்லையான்னு அன்புமணி கேட்டால் அதில் நியாயம் இருக்கும். ஏன்னா அரசியலில் அவர் ரொம்ப நாளாக இருக்கார். ஸோ மிஞ்சி மிஞ்சி போனால் துணை முதல்வர், இணை முதல்வர் அண்ட் முதல்வர்னு வரும். ஆனால் அதிகார பகிர்வை இன்னும் பழனிசாமி ஓப்பனாக சொல்லலை. மனதளவில் அவர் எப்பயோ ஒத்துக்கிட்டார். ஏப்ரல் பதினேழாம் தேதி கையெழுத்து போடும்போதே அதை ஒத்துக்கிட்டார்.
இல்லை சார், பட் அதுல தமிழ்நாடு அரசியலுக்கு சிக்கல் இருக்குல்ல, எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கலாம்ல சார்.
அதை எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது தான் வரும். இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது டிஎம்கே எத்தனை தொகுதியில் மூணாவது இடத்துல இருக்க போகுது, எத்தனை தொகுதியில் நாலாவது இடத்துல இருக்க போகுதுங்கிறது மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ நல்ல விஷயம், அதாவது ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததின் மூலமாக முடிந்த ஒரு விஷயத்தில் ஒரு நல்லது தமிழ்நாட்டுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
அதே மாதிரி அண்ணாமலை சாரி விஜயை வந்து இணைக்கும் பொறுப்பை அண்ணாமலையிடம் ஒப்படைச்சிருக்காங்கன்ற ஒரு நியூஸும் வருது. அதை நீங்க எப்படி?
இங்கே பாருங்க, விஜய்ங்கிறவர் ஒரு ஒரு தோன்றலில் வந்தவர், ஒரு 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 தோற்றுவிக்கப்பட்டவர். Is soybean R ஒரு சீட் ஆஃப் சம்திங். அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறது தான் நமக்கு முக்கியம். இதனால் உடனே அது நடந்துருமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த கூட்டணியில் பெரிய மாறுதல் வரும். நான் நினச்சது இந்த புத்திசாலிகள் ஜனநாயகம் படத்தை ஓட விடாமல் பண்ணுவாங்க, ஓட விடாமல் பண்ணுவாங்க, அப்போ விஜய்க்கு கோபம் வரும்னு நினச்சேன்.
பட் அதுக்கு முன்னாடி இந்த புத்திசாலிகள் நிறைய வேலை.
பட் இவங்க புத்திசாலி இல்லைன்னு நிரூபித்து முன்னாடியே கொஞ்சம் அவசரப்பட்டாங்க. அறிவாளிகளாக இருந்திருக்காங்க. நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அறிவாளிகளாக இருந்து என்ன பண்ணிட்டாங்க, முன்னாடி, ஏன்னா பகுத்தறிவு வேறு, லூசு மாதிரி முதலே பண்ணி தொலைச்சிட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர்னும் போது இது அப்படியே மறந்துடும். அடுத்த மாநாடு, அடுத்த கூட்டம், அடுத்த கூட்டம், அடுத்த கூட்டம்னு தான் இது போகும். இது யோசித்து செய்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். துரைமுருகன்ட்டெல்லாம் விட்டுருந்தீங்கன்னா கரெக்டாக பண்ணியிருப்பார். அவர் கூட எண்பத்தி ஒன்பதில் ஜெயலலிதா விஷயத்தில் தப்பு பண்ணார், அது வேறு விஷயம்.
கருணாநிதி ஐயா இருந்தால் கரெக்டாக பண்ணியிருப்பார். அவர் கூட எம்ஜிஆர் விஷயத்தில் மூக்கா முத்துவை கொண்டு வந்து தப்பு பண்ணார். இது திமுகவுடைய டிஎன்ஏ, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, இல்லை அந்த இப்போ அண்ணாமலை இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவார், விஜய் கூட்டணி சேர்க்கிற விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவார்னா அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அதோடு நிற்காதீங்க. அண்ணாமலை ஐயா திமுகவுக்கு எதிரான கூட்டணி அத்தனையும் அமைப்பதற்கு ஏற்பாடு பண்ணுவார். நாத்தாக்காவோட கண்டிப்பாக ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை கொடுத்துட்டு வந்தது அண்ணாமலை.
அவர்கிட்ட இருக்கு, அவருக்கும் சீமானுக்கும் சரியான ரிலேஷன்ஷிப் இருக்கு.
நீங்கள் வர வேண்டியது அண்ணாமலை ஐயா கண்டிப்பாக திமுகவுக்கான எதிர் ஓட்டுகளை அத்தனையும் கொண்டு வர்றதுக்கு பார்ப்பாங்க. கிபியா கிமுவாங்கிறது தான் முக்கியம், தேமுவா தேப்பியாங்கிறது தான் முக்கியம், வேற எதுவுமே கிடையாது. அந்த விஷயத்தில் வந்து யார் இப்போ ஹெல்ப் பண்ணணும்னா எடப்பாடி பழனிசாமி ஐயா கரெக்டாக ஹெல்ப் பண்ணணும்.
பட் அவரும் இறங்கி வந்த மாதிரி தான் தெரியுது.
யாருமே அரசியலில் இறங்கி வந்தால் தெரியாது, சப்பளம் கொட்டிட்டு உட்காருவாங்க, அப்போ தான் தெரியும், வேற ஒன்றும் இல்லை. தரைக்கு வந்தால் தானே இறங்கி வந்த மாதிரி அர்த்தம். குருமூர்த்தி ஐயா சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது எடப்பாடி அதிமுகவிலிருந்து அவுட்ஸ்டட் பண்ணப்படுவார். இன்றைக்கி அவர்கிட்ட எல்லாரும் இருக்காங்க, ஆனால் நாளைக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கட்சி வளரும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தில் மட்டும். ஏன்னா அவர் மிகப்பெரிய அறிஞர், அவரை பற்றிலாம் கருத்து சொல்கிற அளவுக்கு எனக்கு அடுத்த ஜென்மத்தில் கூட அறிவு வளர போகிறதில்ல. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் அதை நடக்க போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி ஆறு கண்டிப்பாக ரிப்பீட் ஆகும். ஆனால் அந்த நூற்றி முப்பது சீட்டுக்குள்ளே இவங்க நின்றா தான் மீதி இருக்கக்கூடிய நூற்றி நாலு சீட்டை நீங்கள் மூணு பார்ட்டி ப்ளஸ் வாசன், ஜான் பாண்டியன் அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்க முடியும்.
ஓகே சார், நயினார் வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒன்று போட்டார். விஜய் பாஜக புடியில் இருக்கிறார் விஜய் அப்படின்ற போது எங்களை தாங்க திட்டிட்டு இருக்காரு, ஏங்க ஏன் புடியில் இருப்பார் அப்படின்றார். அதை நீங்கள் எப்படி
இல்லை, உண்மையே சொல்கிறேன், விஜய் இந்த சுச்சுவேஷனில் உடனே பேக் ஆகிட்டார். அந்த பேக் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஃபுல் பாயில் ஆகிட்டார், ஆம்லெட் ஆகிட்டாருன்னெலாம் நினைக்காதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. ஒரு அதிர்ச்சி அவருக்கு. இந்த அரசியல் எப்படி இருக்குங்கிறது இப்போ புரிஞ்சிருக்கு, இவ்வளவுதான். இதை எதிர்கொள்றதுக்கு அவர் வேற திட்டத்தை போட்டாருன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இதன் மூலமாக தேர்தல் கூட்டணி அமையுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. இன்னொரு முட்டாள்தனம் திமுக செய்யும், எப்படியுமே ஜனவரியில் செய்யும். அப்போ செய்யும் போது தான் இந்த பிரச்சனை வரும். நீங்கள் சந்தோஷப்பட்டுக்க வேண்டிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், வீடு வீடாக போய் ஓட்டி ஓடிபி நம்பரை வாங்கி உங்களுடன் ஸ்டாலின் எங்களுடன் ஸ்டாலின்லாம் பேசி இன்னைக்கு வாய மூடிட்டு இருக்க வேண்டிய நிலைமை திமுகவுக்கு இருக்குது. அதுக்கு வேணால் சந்தோஷப்படுங்க. இல்லைன்னா அவங்க பணத்தை தூக்கி போடுற விதத்தில் நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அஷ்டலட்சுமியும் அந்த இடத்துல வந்து உங்களை கஷ்டலட்சுமியாக மாற்றிருப்பாங்க. ஆனால் அது எல்லாம் இன்னைக்கு சின்ன பின்னமாயிடுச்சு. அது ஒரு ஃபேக்டராகவே இல்லை. அதை சந்தோஷப்பட்டுக்கோங்க. அங்கே தான் ஆண்டவன் வந்து தன் வேலையை செஞ்சான்னு நான் சொல்லுவேன்.
இன்னொரு பார்வை இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது என்ன அப்படின்னா வந்து விஜய் அவர்களை மையப்படுத்தி இந்த அரசியலை கொண்டு போனோம் அப்படின்னு ஒரு பார்வை இந்த இடத்துல அமித்ஷா வைக்கிறாரா?
இல்லைங்க, விஜயை வச்சு பண்ணணுங்கிறது ஏப்ரல்லையே சிந்திச்ச ஒன்று தான். நீங்கள் மூணு விதமாக தமிழ்நாட்டை பிரிச்சுக்கோங்க. ஆதரவு வாக்குகள் அது என்றைக்கும் மாறவே மாறாது. எதிர் வாக்குகள் அது வந்து இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போகும். இந்த தொந்தரவு வாக்குகள்னு ஒன்று இருக்குது. இந்த தொந்தரவு வாக்குகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறுபான்மையினருக்கு ஒரு கோபம், விவசாயிக்கு ஒரு கோபம். அதாவது உங்களுக்கு தொந்தரவு, அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு அது பாவம் வாழ் வாழ்வாதாரம். அப்போது இந்த தொந்தரவு வாக்குகளெல்லாம் யாரால் கொண்டு வர முடியும், ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்னு கேட்டால் ஒரு ஸ்டாரால் முடியுங்கிறத தமிழ்நாடு ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு ஆகச்சிறந்த தலைவனால் கொண்டு வர முடியுங்கிறது கொண்டு வந்திருக்கு. எட்டு பர்சன்ட் வரைக்கும் சீமான் கூட பண்ணியிருக்காரு. அதாவது நாட்டையே வெறுக்கின்ற, இந்த அரசியல் அமைப்பையே வெறுக்கின்ற ஏதோ ஒரு காரணத்துக்காக. இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்கிற நாஸ்திகனை என்ன சொல்லுவீங்க? மனுஷன் தானே அவன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. அவன் வெறுத்ததுக்கு காரணம் என்ன? நிறைய தப்புகள் நடக்கிறதுனால. ஸோ இந்த ஆட்களை கொண்டு வர்ற வேலையை விஜய் தான் செய்ய முடியும், வேற யாரும் பண்ண முடியாது. ஸோ விஜய் அரசியலுக்கு வருவார்னு சொன்ன அந்த நாள்ல இருந்து, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வைத்த நாள்லேருந்து நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது, எஸ், திமுகவுடைய ஆதரவு வாக்குகளை அவர் கை வைக்க போறார். திமுகவுடைய ஆதரவு வாக்குகளை நீங்கள் கை வைக்கும் போது தான் அது வந்து ஓட்டை பிரிக்கிற கணக்காக வராது.
ஒரு ஆஃப்டர் வைகோ வந்து ஒரு டிஎம்கே ஆல்டர்னேட்டிவா வந்திருக்காரு.
வைகோ டிடன்ட் do much அந்த விஷயத்தில், நான் பச்சையாக சொல்கிறேன்.
இல்ல, ஐ I திங்க் ரஜினி அலையில அவர் காணாம போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. வைகோ வந்து பதினோரு பேர் அவரை நம்பிட்டு போனாங்க. அவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருந்தபோது அவரால் தன்னை வந்து தன்னுடைய டீமை வந்து கிரியேட் பண்ணிக்கவே முடியல. அவர் கிரியேட் பண்ண டீமை வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேயே திமுக சுட்டுக்குச்சு. அந்த மெயின் பர்சனை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ யாரால் வந்து அந்த அந்த சிஸ்டத்தை வந்து கரெக்ட் பண்ணிக்க முடியாதோ அவங்களால ஒன்றுமே செயல்பட முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்ககிட்ட வந்து டோக்கன் வாங்கிட்டு போனால் ஒருத்தனுக்கு வாழ்க்கை கிடைக்குதுன்னு வச்சுப்போம். பத்தாயிரம் பேர் இங்கே ஸ்டுடியோ வாசலில் நிற்கிறாங்கன்னா நீங்கள் அந்த க்ரௌடை கரெக்டாக மேனேஜ் பண்ணலன்னா நீங்கள் எப்படி அதை சால்வ் பண்ணுவீங்க? உங்ககிட்ட இருக்குது அவனுக்கு தீர்வு, அவன் உங்களை நம்புறான், வரப்போகிறான், ஆனால் அவங்களால வந்து அதை ஹேண்டில் பண்ணி கொடுக்க முடியாது. So Vaiko was a disaster. அவரால் கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியல. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜயால் ஏன் முடியும் அப்படின்னா, விஜய் வந்து தனக்கு மிகப்பெரிய அறிவு இருக்கிறதாகவோ, தனக்கு பெரிய புத்திசாலித்தனம் இருக்கிறதாகவோ, தனக்கு பெரிய சாமர்த்தியம் இருக்கிறதாகவோ நம்பலை, நினைக்கலை. ரஜினிக்கு எப்படி வந்து நான் என்னதான் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு நல்லவர் தான் ஆட்சி செய்யணும், எனக்கு அந்த தகுதியில் அந்த டீட்டெயிலாம் கேட்டால் நான் எங்கே ஏன் சொல்கிறது அப்படின்னு பாருங்க ரஜினி. அந்த விஷயத்தை வந்து விஜய் கரெக்டாக புரிஞ்சிட்டு இருக்காரு என்னை பொறுத்த வரைக்கும். So what you have to see is, Vijay அப்படிங்கிறவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்க போகிறதில்ல. நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க. அதுக்கான மாற்று, ஏன்னா அவர் கூட இருக்கிறதெல்லாம் நிறைய பெரிய சோர்சஸ், சில திமிங்கலங்களும் அந்த இடத்துல இருக்குது, பண்ண போகிறதில்ல. ஆனால் இந்த தேர்தலில் ஒத்திசைத்து இதற்கு அப்புறம் நான் வந்து மேலே வரணும், இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கும். பவன் கல்யாணை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம். Pawan Kalyan came out very excellently அதே ஆந்திர பிரதேஷில். அப்படி தான் இருக்கணும்.